அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற எழுத்தாளர் பாலகுமாரன். இவர் 150க்கும் மேற்பட்ட புதினங்கள், 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் மற்றும் பல தமிழ் திரைப்படங்களுக்கு கதை வசனமும் எழுதியிருக்கின்றார். அவரது படைப்புகள் ஒவ்வொன்றும் சிறப்பு மிக்கவை. அந்த படைப்புகளின் பட்டியல் பகுதி 1. மெர்க்குரி பூக்கள், மௌனமே காதலாக, பச்சை வயல் மனது, இரும்பு குதிரைகள், என்றென்றும் அன்புடன், வீட்டில் பூச்சிகள், உள்ளம் கவர் கள்வன், கரையோர முதலைகள், கடற்பாலம், ஆனந்த வயல், தாயுமானவன், வில்வமரம், நிழல் யுத்தம், நிலவே வா. இனி என் முறை. ஆசை என்னும் வேதம், நானே எனக்கொரு போதி மரம், கைவீசம்மா கைவீசு, பந்தயப்புறா, பலாமரம், ஒரு காதல் நிபந்தம், இரண்டாவது சூரியன், மேய்ச்சல் மைதானம், ஒரு குறுநாவல் மற்றும் சிறுகதைகள், கட்டுரை தொகுப்பு, தலையணை பூக்கள், பயணிகள் கவனிக்கவும், சுகஜீவனம், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், இனியெல்லாம் சுகமே, மாலை நேரத்து மயக்கம், கனவுகள் விற்பவன், கண்ணாடி கோபுரங்கள், உயிர்ச்சுருள், விசிறி சாமியார், ஆசைக்கடல், இனிது இனிது காதல் இனிது, வர்ண வியாபாரம், தொப்புள் கொடி, உள்ளம் விழித்தது மெல்ல, இனி இரவு எழுந்திரு, காதல் வெண்ணிலா, என் அன்பு காதலா, சிநேகமுள்ள சிங்கம், போராடும் பெண்மணிகள், சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, இரவல் கவிதை, கனவு குடித்தனம், காற்றுக்கென்ன வேலி, நெல்லுச்சோறு, செந்தூரச் சொந்தம், புருஷ விரதம், கிருஷ்ண அர்ஜுனன், அப்பா, அன்புக்கு பஞ்சமில்லை, மீட்டாத வீணை, கடலோர குருவிகள், உறவில் கலந்தது உணர்வில் நனைந்தது, கட்டுரைத் தொடர், பகல் விளக்கு, மணல் நதி, மானச தேவி, நந்தா விளக்கு, என்னவளே அடி என்னவளே, பெரிய புராண கதைகள், சிறுகதை தொகுப்பு, காதல் கிளிகள், கண்ணே கலைமானே, நெலி மோதிரம், என்னுயிர் தோழி, என் அன்புள்ள அப்பா, பெண்ணாசை, மஞ்சக்கானி, பவிஷி, என் கண்மணி தாமரை, முந்தானை ஆயுதம், தாசி, பவழமல்லி, கல்லூரி பூக்கள், ஆனந்த யோகம், காதல் வரி, தனரேகை, ஆலமரம், அன்புள்ள மான்விழியே, சரிகை வேட்டி, இனிது இனிது காதல் இனிது, புருஷபதம், மனையாள் சுகம், புஷ்பக விமானம், சிம்மாசனம், தனிமை தவம், மனக்கோயில், காதற் பெருமான், தங்கக்கை, காதல் அரங்கம், கனவு கண்டேன் தோழி, கதைகதையாம் காரணமாம் கட்டுரைத் தொடர், எனக்குள் பேசுகிறேன் கட்டுரைத் தொடர், உடையார் 6 பாகங்கள், திருஞான சம்பந்தர், உச்சித்திலகம், அரசமரம், இனிய யட்சணி, ரகசிய சிநேகிதியே, என் அன்பு காதலா, பழமுதிர் குன்றம், இரண்டாவது கல்யாணம், வெள்ளை தாமரை. ஆன்மீக கட்டுரைகள், உத்தமன், துணை, குயிலே குயிலே, அப்பம் வடை தயிர் சாதம், சக்தி, நாணியர் கதைகள், கர்ணனின் கதைகள், காலடி தாமரை, சுந்தரகாண்டம், இதுதான் வயது காதலிக்க, தோழன், சக்கரவாகம், கூடு, திருமணமான என் தோழிக்கு கட்டுரை தொடர், காதல் சொல்ல வந்தேன், துளசி, அத்திப்பூ, மனம் உருகுதே, காதல் சிறகு, பிருந்தாவனம், காசும் பிறப்பும், பொய்மான், ஏழாவது காதல், வேட்டை, கடிகை, ஆயிரம் கண்ணி, செப்புப் பட்டயம், தங்கச்சுருள், தாழம்பு, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, திருவடி, குன்றிமணி, கிருஷ்ண மந்திரம், கருணைமழை, குருவழி கட்டுரைத் தொடர், என்னைச் சுற்றி சில நடனங்கள், தேடிக் கண்டுகொண்டேன், காதலாகி கனிந்து, காதல் ரேகை, எழில், வழித்துணை.